ஆறு வருஷமாக நம்ம ஆருவிட்டாக்காக கடுமையாக உழைச்ச ஒரு ஆளுக்கு ரிட்டையர்மெண்ட் கொடுத்தாச்சு. யாருக்குன்னு கேட்குறீங்களா? நாங்களே கொடுக்கல, அவங்களே எடுத்துக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். யாருன்னு கேட்குறீங்களா? நம்ம வாட்ஸ்அப்புங்க. Seven double three nine zero nine one eight nine டூன்ற number வந்து வாட்ஸ்அப் போயிடுச்சு, பிளாக் ஆகிடுச்சு. அதை ரெக்கவர் பண்ண கடுமையாக முயற்சி பண்ணிட்டோம் நேற்று காலையிலேருந்து. கண்டிப்பாக இதுக்கப்புறம் அதை வந்து ரெக்கவர் பண்ண முடியாது. ஏன்னா மல்டிபிள் மெசேஜஸ், என்ன சொல்கிறது, வாட்ஸ்அப் ரூல்ஸ் படி எவ்வளோ பண்ண முடியுமோ அதை விட எக்கச்சக்கமாக கஸ்டமர்ஸும் மெசேஜ் பண்ணியிருக்காங்க, நம்மளும் பண்ணியிருக்கோம். அதனால வாட்ஸ்அப்லேருந்தே நம்மளை காலி பண்ணிட்டாங்க. ஆனால் வேறு வழியே இல்லை. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அது என்னோடய பர்சனல் நம்பர் தான். அந்த நம்பரை வாட்ஸ்அப் வந்து நான் பிஸ்னஸ்க்கு பயன்படுத்தி ஒரு ஆர்டர், ரெண்டு ஆர்டர், முப்பது ஆர்டர்னு சொல்லிட்டு இந்த வாட்ஸ்அப்பில் ஒரு நாளைக்கு ஆயிரம் ஆர்டர்ஸ் கூட நாங்கள் எடுத்திருக்கோம். எனக்கு இந்த ஹார்ட் அவ்வளோ ஹெவியாக ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பல முயற்சிக்கு அப்புறம் கடந்து போய் தானே ஆகணும், வேறு வழியே இல்லை. அதனால் இனிமேல் seven double three nine zero nine one eight nine டூன்ற number WhatsApp கிடையாது, புது வாட்ஸ்அப் தான். இதை விட ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, அந்த நம்பர் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர்கிட்ட இருக்கும். கண்டிப்பாக கஸ்டமர் கிட்ட உண்மையாக கண்டிப்பாக இருக்கும். ஒரு லட்சமான்னு கேட்காதீங்க, கண்டிப்பாக ஆறு வருஷமும் ஆர்டர் பண்ண எல்லாருக்கிட்டையும் அந்த நம்பர் இருக்கும். ரெகுலர் கஸ்டமர்ஸ் அதில் தான் ஆர்டர் பண்ணுவாங்க. நான் என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல. ஸோ இனிமேல் எந்த நம்பர் வாட்ஸ்அப்புன்றது நான் கூடிய சீக்கிரமாக கண்டிப்பாக நான் வந்து போஸ்ட்டாவோ இல்லை வீடியோவாவோ போடுறேன். நீங்கள் ரெகுலர் கஸ்டமரில் ப்ராடக்ட் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ப்ளீஸ் இதுக்காக தான் சொல்கிறேன், வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுங்கள். W W W dot Aaruvita dot காமில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் ஆர்டர் உண்டு, கவலையப்படாதீங்க. எனக்கு ஈவினிங்குள்ளே ஒரு நம்பரை கரெக்ட் பண்ணி சரி பண்ணி பிஸ்னஸ் வாட்ஸ்அப் நம்ம க்ரியேட் பண்ணி நம்ம நம்பர் போடுவோம். அதில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டுக்கும் லவ்வுக்கும் ரொம்ப நன்றி. இந்த வாட்ஸ்அப் பேண்ட் ஆனது கூட நிறைய பேர் சப்போர்ட் பண்ணீங்க. இதை எதுவுமே எங்களால் பண்ண முடியாத கட்டத்தினால தான் வேறு நம்பர் மாற்றுறோம். இதுவும் கடந்து போகும், இதையும் கடந்து போய் தான் ஆகணும். கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்ல முடியாது, ரொம்ப நிறையவே ஹெவியாக இருக்குது ஹார்ட்டு. சரியாயிடும் நம்புகிறேன்.